அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ராஜபாளையம் குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
ராஜபாளையம்ல மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
அண்ணா மொத்தமா 4 கொண்டு வந்தாங்க.
சரிங்க.
2 போயிடுச்சுங்க.
ரெண்டு போயிடுச்சு, இப்போ ரெண்டு தான் இருக்கு. இது ரெண்டுமே ஃபீமேலுங்களா மேலுங்களா?
ஆமாங்க, ரெண்டுமே ஃபீமேலுங்கண்ணா.
ரெண்டுமே ஃபீமேல். எத்தனை நாளான பப்பிங்க?
நான் 62 நாள் ஆச்சுங்கண்ணா.
62 நாள் ஆயிருக்கு. என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணா?
அண்ணா 8 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
8 ரூபானா பேப்பரோட இருக்கு.
பேப்பரோட இருக்குங்கண்ணா.
பேப்பர் இல்லாம வாங்கினா
பேப்பர் இல்லாமல் ஒரு 1500 ரூபா கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
1500 தான் கம்மியாகும். சரி சரி, கம்மி.
பேப்பரோட காசு கம்மிங்க.
சரி ஓகேண்ணா. இது போல வந்து வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா இந்தியன் நேட்டிவ் பிரீட்ஸுங்க, கர்நாடகா பேஸ்டு. அங்கே இப்போ நம்ம ஊரில் கன்னி சிப்பி பாறை சொல்கிற மாதிரி அதில் வந்து முதுகோல் ஹவுண்ட்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி மகாராஷ்டிராவோடது கேரோன் ஹவுண்டு, பாஸ்மி ஹவுண்ட் இருக்குங்க.
சரிங்க.
புள்ளிக்குட்டா இருக்கு, அமெரிக்கன் புள்ளி இருக்கு, பெல்ஜியம் மெலோனைஸ் இருக்கு. மொத்தம் நம்மகிட்ட ஒரு 60 நாய் இருக்குங்க, 28 பேர் இருக்குங்க.
28 பேர் இருக்கு. சரி ஓகே. இப்போ வந்து அவைபிள் என்னென்ன பப்பீஸ் இருக்கும்?
அண்ணா ராஜபாளையம் இருக்குங்கண்ணா, கேரோன் ஹவுண்ட் இருக்குங்க, முதுகோல் லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்க. நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பெல்ஜியம் மெலோனைஸ் அவைலபிள் இருக்குங்க. ஏன்னா 8 பேர் இருக்கு என்கிட்ட.
சரி, 8 பேர் இருக்கு. சரி ஓகேண்ணா. இது வந்து ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
தாராளமா உங்க பேர் சொன்னாங்கன்னா எவ்வளவு வேணா அனுசரிச்சு தரலாங்க.
நம்ம சேனல் பார்த்துட்டு நாய்க்குட்டியை நல்லபடியாக வளர்த்துனா சரி.
நாய் நல்லபடியா வளர்த்துனா சரிங்க.
சரி ஓகேண்ணா.
ஆமாங்க, நமக்கு தேவை தானுங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க.
நன்றிங்க.
ரொம்ப நன்றி.